குழந்தைக்கு எந்த ஜாதி சான்றிதழ் வாங்குவது என்பதில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட மோதலில் கணவன் தற்கொலை செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் எல்லாத்தையும் உங்களை விட்டு எல்லாம் நான் போகிறேன்.
சேலம் ஏற்காட்டை சேர்ந்த தமிழரசு என்ற இளைஞர் சுற்றுலா வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு இரண்டாவதாக ரெட்டியூர் பகுதியைச் சேர்ந்த லோகேஸ்வரி என்பவருடன் 2024 காதல் திருமணம் நடந்தது. தமிழரசு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர், லோகேஸ்வரி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர்களுக்கு ஒரு வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில் குழந்தைக்கு சாதி சான்றிதழ் வாங்குவதில் தம்பதிக்குள் மோதல் வெடித்தது. இதில் தமிழரசு தன் ஜாதி பிரிவில் சான்றிதழ் வாங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். லோகேஸ்வரி தன் ஜாதியான MBC பிரிவில்தான் சான்றிதழ் வாங்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்துள்ளார். இந்த தகராறால் லோகேஸ்வரி கோபித்துக் கொண்டு குழந்தையுடன் தன் தந்தை வீட்டுக்கு சென்று விட்டார். மனைவியை சமாதானம் செய்ய தமிழரசு சென்றபோது லோகேஸ்வரியின் குடும்பத்தினர் அவரை ஜாதி பெயரை சொல்லி இழிவாக பேசி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் தமிழரசு தன் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு ஏற்காடு வந்துவிட்டார். தொடர்ந்து லோகேஸ்வரியும் அவரது அண்ணன் சவுந்தரும் தமிழரசுக்கும் அவரது தாய்க்கும் போன் செய்து ஜாதி ரீதியாக ஆபாசமாக திட்டியதோடு ஊருக்குள் வந்தால் கொன்று விடுவோம் என மிரட்டியுள்ளனர். தொடர்ந்து ஜாதி ரீதியான இழிவு மற்றும் மிரட்டல்களால் மனமுடைந்த தமிழரசு பூச்சி மருந்து குடிப்பதை வீடியோ எடுத்து தன் அம்மாவுக்கு அனுப்பிவிட்டு தற்கொலைக்கு முயன்றார்.
நான் எல்லாம் குடிச்சிட்டு நான் போயிடுவேன். நான் சத்தியமாக யார் கூடயும் இருக்க மாட்டேன். என் பிள்ளைக்கோசம் தான் நான் இது வரலும் பார்த்தேன். அவள் இவ்வளோ வார்த்தை பேசி அவ கூட நான் எப்படி என்னால் இருக்க முடியும்? என் ஜாதியை பற்றி பேசுகிறா. ஒரே டைம் அவளுக்கு என்னென்ன செஞ்சுருப்பேன் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். சரியா? மனசாட்சின்னு ஒரு இருந்தால் நான் இனிமேட்டு உங்களோட இருக்கல. நான் குழந்தைய மட்டும் பத்திரமா நீங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க. அவ கூட போனால் நல்லா இருக்காது, அது வேண்டாம் ப்ளீஸ். சரியா? நான் என்னை ரொம்ப மன்னிச்சுக்க. சரியா? நான் உங்கள் எல்லாத்தையும் விட்டு நான் போயிடுவேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைய மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க நீங்கள். அவள் எல்லாம் சரக்கு விற்றுட்ருக்கா. சண்டை போட்டு போனால் ஓகே, போயிட்டு குழந்தைய வச்சுட்டு இருந்தா நான் கோதளத்தில் தான் தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்துட்டு நீ குழந்தைய இனிமேட்டு நீ வச்சுக்க, நான் இனிமேட்டு உங்களோட யார் கூடயும் நான் இருக்க மாட்டேன். புரியுதா? அவள் பார்த்தீங்கன்னா நைட்டு என் ஜாதி பற்றிலாம் பேசுகிறா. எப்பயுமே எந்த சண்டை வந்தாலும் என் ஜாதி பற்றியே தான் அவங்க பேசுகிறாங்க. எல்லாமே வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சே தான் பேசுகிறாங்க. உள்ளே கூட்டு போகல. எனக்கு ரொம்ப மன உடச்சலாக இருக்குது. புரியுதா? பறையனா பிறந்தது என் தப்பு கிடையாது. நான் என்ன தப்பு பண்ண கல்யாணம் பண்ணும்போது அதெல்லாம் வந்து அவள் பேசலை, சொல்லலை. இப்போ அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சோன்னே அவங்க வந்து அவங்க அண்ணன் என்ன சொல்கிறான், பறைய புண்டை அப்படி அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நான் உங்கள் எல்லாத்தையும் நான் விட்டு போயிடுவேன். புரியுதா?
இனிமேட்டு எனக்காக பார்க்காதீங்க. என் குழந்தைய நீ பத்திரமா வச்சுக்கோ. அவள் சரக்குலாம் விற்றுட்ருக்கா. அவள் கூட போனால் என் குழந்த நல்லா இருக்காது. ப்ளீஸ் என் குழந்தைய மட்டும் பத்திரமா நீங்கள் எல்லாம் பார்த்துக்குங்க.
தற்போது அவர் சேலம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். தமிழரசு கொடுத்த புகாரின் பேரில் ஏற்காடு போலீசார் லோகேஸ்வரி, அவரது தந்தை மூர்த்தி, தாய் மாலதி உள்ளிட்ட 5 பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.